அறந்தாங்கி அருகே ஆமஞ்சி ஊராட்சிக்குட்பட்ட இடையன்காடு கிராமத்தில் சுல்தான் என்பவருக்கு சொந்தமான வீட்டில் மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்த தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் இடையங்காடு கிராமத்தில் சையது இப்ராஹிம் என்கிற முஸ்தபா சுல்தான் மனைவி சரிபா என்பவரது வீட்டில் மின்கசிவின் காரணமாக திடீரென தீப்பிடித்து எரிந்துள்ளது. இதனை அறிந்த வீட்டில் உள்ளவர்கள் அதிர்ஷ்டவசமாக வீட்டை விட்டு வெளியேறியதால் உயிர் சேதங்கள் தவிர்க்கப்பட்டன. தற்பொழுது அறந்தாங்கி தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்து வருகின்றனர். தீயை அணைக்க முடியாததால் கூடுதலாக தீயணைப்பு வாகனத்திற்கு தகவல் கொடுக்கப்பட்டு தொடர்ந்து தீயணைப்புத் துறையினர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு தீயை அணைத்து வருகின்றனர். இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக உயிர் இழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை. ஆனால் வீட்டில் உள்ள பொருட்கள் அனைத்தும் தீயில் கருகி சாம்பலாகின.
ஆ அதிகம் வர்ற மாதிரி இருக்கேனே.
வெயில் நேரம் அதோட ஏசியை போட்டு அமத்தாமையே யாராவது வச்சிருக்காங்க. இந்த ரூமுக்கு யாருமே வர்றது இல்லை. அமத்தாமல் வைக்கவும் ரொம்ப ஹீட் ஆகுது.
அது மட்டும் போய்கிட்டே இருக்கு. அதான் இப்போ தான் இப்போ இது பண்ணது.
வண்டி வேறு வண்டி வரலையா?
இந்த மூணு த்ரீ ஒர்க்கில். ஆமாம்.
ஆ, அது அந்த
இதுவே இப்போ எரிஞ்சிக்கிட்டு இருக்கு.
இதை பிரிச்சிருவோம்.
ரெண்டு.
ராமணி. இதை.